எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கடகராசி ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக கடகராசி காலபுருஷனுக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ பொதுவாக கடகராசிக்காரங்கள் அப்படிங்கிறவங்க ஒரு சுகத்தை விரும்பக்கூடியவங்க, சொத்து சேர்க்கறதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்க, வீடு கட்டுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்க. ஸோ மோ அவங்களுடைய இருப்பிடத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. ஸோ கடகராசி அப்படிங்கிறது நண்டு அப்படிங்கிற சிம்பிள் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ நண்டு எப்படி தன்னுடைய இருப்பிடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், அதே மாதிரி ஒரு விஷயத்தை பிடிச்சோம் அப்படின்னா அதில் வந்து விடாப்புடியாக இருப்பாங்க. அது சரி, எடுத்த முடிவு சரியோ தவறோ அதில் வந்து ரொம்ப விடாப்புடியாக இருந்து அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கடகராசி. ஸோ கடகராசி அப்படிங்கிறது சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால இயல்பாகவே இவங்களுக்கு மதிநுட்பம் அதிகமாக இருக்கும். இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்லக்கூடிய அந்த சமயோகித புத்தி அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்கும். எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையிலையும் இவங்க வந்து சரியான ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி அதை செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ இந்த கடக ராசிக்கு இந்த ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ராசியிலேயே சந்திரன் இருக்கு, ராசியிலேயே புதன் இருக்கார். ஸோ புதன் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது நல்லா தான் இருக்கும். என்ன காரணம்னா, சந்திரனும் புதனும் பகையாக இருந்தாலும் சந்திரனோட வீட்டில் புதன் இருக்கலாம். ஏன்னா சந்திரனோட பையன்தான் புதன் அப்படிங்கிறதுனால சந்திரன் வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். ஸோ சந்திரன் புதன் அப்படிங்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய அறிவுத்திறன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக எடுபடும். அதாவது ஒரு பிரச்சனையை நீங்கள் வந்து உங்களுடைய அறிவு அறிவு நுட்பத்தில் நீங்கள் செயல்படுங்க போகும்போது அது ஈஸியாக அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, நிச்சயமாக உங்களுடைய அறிவுகளுக்கு ஏற்பட்ட ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுடைய அறிவு மூலியமாக அதை நீங்கள் கையாளுங்க. நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி தான். அடுத்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல ராகு. ஸோ ராசிக்கு மூணுல கேது பகவான் தாராளமாக இருக்கலாம். ஸோ முயற்சிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கைகூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். அதுவும் புதனோட வீட்டில் ராகு. ஸோ ஒன்பதாம் இடத்துல ராகு. இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது தான் தந்தை வழியில் சிறு சிறு பிரச்சனைகள், தந்தை வழியில் உடம்பு நிலை சரியில்லாத அமைப்பு, தந்தையால் வரக்கூடிய சொத்துக்கள் அப்படிங்கிறதுல பிரச்சனைகள், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த காலகட்டங்கள். அடுத்து கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அஷ்டம சனி அப்படிங்கிறத அஷ்டமம்னு சொல்லக்கூடியது சந்திரனுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருஷமாகவே அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கும் அப்படி தான் இருக்கும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருக்க ஒரே காரணத்தினால எதுலேயுமே ஒரு தடை ஏற்படும். ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, நம்ம எடுத்து வைக்கிற அடிகள் பூராவுமே பிரச்சனைகளாகவும் கஷ்டங்களாகவும் தான் இருக்கும். இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு இது நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. ஸோ கடகராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து பத்தாம் இடத்துல செவ்வாய். பத்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வந்து வருமானம் வந்தாலும் கூட சனி வந்து மூணாவது பார்வையாக அந்த பத்தாம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்னடைவு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொருளாதாரத்தில் பின்னடைவு அப்படிங்கும் போதே பிரச்சனைகள் அப்படிங்கிறது மேலோங்கும். ஸோ பிரச்சனைகள் மேலோங்குறதுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அந்த அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ சனி மூணாவது முறையை பத்தாம் வீட்டை பார்க்குறது பொருளாதாரத்தில் கொஞ்சம் இறக்கம். அது மட்டும் இல்லாமல் பதினோராம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல இருக்க குரு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குமான்னு கேட்டால் லாபம் கொடுக்க மாட்டார். ஏன்னா குரு நிற்கிற இடம் அவ்வளோ சிறப்பு கிடையாது. அப்படிங்கிறதுனால பதினோராம் இடத்துல கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது லாபங்கள்ங்கிறது கம்மி தான். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் சூரியன், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இருக்கலாமானா இருக்கலாம் தாராளமாக, அதில் ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. ஆனால் பன்னெண்டாம் வீட்டில் இருந்து தன்னுடைய ஆறாவது வீட்டை பார்க்குறார். ஸோ இந்த கடன்கள் இருக்குது அப்படின்னா அது ஓரளவுக்கு சரி பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை நிச்சயமாக அந்த சுக்கிரனும் சூரியனும் உங்களுக்கு உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு குரு பகவான் பதினோராம் இடத்துல இருந்து எந்தெந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னா குரு வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார். ஸோ ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஸோ குழந்தைகள் வழியில் உங்களுக்கு ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ கல்வித்திறன் அப்படிங்கிறது படி குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அறிவு த படிக்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். எக்ஸாம் எழுதுனா அதில் பாஸ் ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பகவான் அமைச்சு கொடுப்பார். அடுத்து ஏழாம் வீட்டை பார்க்குறார். ஸோ கலஸ்திரஸ்தானத்தை ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது திருமணம் ஆதாவங்க ஆகாதவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க கூட்டு தொழில் பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இந்த அமைப்பு கூட்டு தொழில் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஸோ அடுத்து சனி வந்து எந்தெந்த இடத்த பார்க்குறார், எந்தெந்த இடத்த எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வரும், தொழிலில் பிரச்சனைகள் வரும், ரொம்ப கவனமாக கையாளணும். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அஷ்டம சனி காலகட்டத்தில். அடுத்து சனி வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ஸோ ரெண்டாம் இடத்தை பார்க்குற குடும்பத்துக்குள்ளே சண்டைகள் மேலோங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சண்டைகள் மேலோங்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் அமைதியான முறையில் தான் டீல் பண்ணணும். ரொம்ப அறிவை யூஸ் பண்ணணுமே தவிர அடிதடியை யூஸ் பண்ணக்கூடாது இந்த அமைப்பு. அடுத்து சனி பகவான் ஐந்தாம் வீட்டை பார்க்குறார். பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது இருக்கிற இடத்துலேயே பிரச்சனை, இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகலாமா அப்படிங்கக்கூடிய சிந்தனைகள் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தில். அப்படி உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் இடத்த மூவ் பண்ணுறது அப்படிங்கிறது சிறப்புன்னு தான் சொல்லணும். அடுத்து ராகு கேது ஒன்பதாம் இடம் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். புதன் ஏழாவது வீட்டை பார்க்குறார். புதன் ஏழாவது வீட்டை பார்க்குறாங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டைகளை நீங்கள் வந்து சுமூகமாக முடிச்சுக்கிறது தான் சிறப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. கூட்டு தொழில் பண்ணாலும் சண்டைகள் வராமல் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நீங்கள் அதை இப்போ முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். செவ்வாய் செவ்வாய் வந்து ராசியை பார்க்குறார். ஸோ முதல்ல உங்கள் மேலேயே உங்களுக்கு கோவம் இருக்கும், அதை முதல்ல நீங்கள் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து நான்காம் வீட்டை பார்க்குறார். நான்காம் வீட்டை பார்க்குறாருங்கிறது தாயார் வழியில் சண்டைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள் மீதான சண்டைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது, கொஞ்சம் ச சமாதான முறையில் போய்க்கிறது சிறப்பு. அடுத்து ஐந்தாம் வீட்டை பார்க்குறார். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு கோபங்கள் உருவாக காரணமாக இருக்கும். ஸோ அந்த குழந்தைகள் மூலமாக கோபத்தை காட்டாமல் அன்பால் நீங்கள் இப்போதைக்கு செய்யக்கூடிய வேலைகள் தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு ஒரு பொதுவான பலன்கள் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். இதுக்கு பிறகு உங்களுக்கு லக்னத்தை பொறுத்து மாறும். ஸோ உங்களுக்கு தெளிவாக ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு நம்மளுடைய பதிவை நம்ம போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு பார்ப்போம். நன்றி.